சிறப்பு விருந்தினரும் சிறிய உறுப்பினருமான செல்வி அனுபாரதி அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு இன்னிசை வழங்குவார்.
வணக்கம். தொந்தி கணபதி வா வா வா, வந்து ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்து ஒரு வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? எல்லாம் அறிந்த கணபதியே எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெற நீ வரம் தா தா தா. நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெற நீ வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்து ஒரு வரம் தா தா தா.